20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி மற்றும் இடைக்கால கட்டங்களில் tamilnadu டில் இருந்த இரண்டு மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்னா ஒன்று பசும்பொன் முத்துராமலிங்க thevar ஐயா அவர்கள், மற்றொன்று பெரியார் அவர்கள். இந்த இரண்டு பேருமே அரசியலில் இரண்டு மிகப்பெரிய துருவங்களாக இருந்தாங்க. ஒருத்தர் தன்னுடைய ஆன்மீக கருத்துக்களால் மக்களை தன் பாதையில் வழிநடத்தி சென்றார். மற்றொருவர் நாத்திக கருத்துக்களால் மக்களை தன் பின்பு கூட்டி சென்றார். இந்த இரண்டு பேரும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். அது மட்டுமில்லாமல் ஒருவர் ஆன்மீகவாதி, மற்றொருவர் நாத்திகவாதி, நேர் எதிர் எதிர் கருத்துக்களை கொண்டவர்கள். இந்த இரண்டு பேரும் சமகாலத்தில் வாழ்ந்தனால இந்த இரண்டு பேருக்கும் இடையில பல கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்குது. அப்படி பெரியாரை பற்றி தேவரும் தேவரை பற்றி பெரியாரும் சொன்னது என்ன, இரண்டு பேருக்கும் இடையே இருந்த கருத்து மோதல்கள் என்ன என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். பெரியார் ஒரு மேடையில thevar கடவுள் இருக்கிறார் இருக்கிறார் என்று கூறுகிறாரே, அப்படி கடவுள் இருக்கிறார் என்றால் அந்த கடவுளை தேவரால் காட்ட முடியுமா என ஒரு கேள்வி எழுப்புகிறார். அதற்கு thevar மற்றொரு மேடையில பதிலடி கொடுக்கிறார். அது என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டங்களில் மருத்துவமனையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவிதான் எக்ஸ்ரே கருவி. இந்த எக்ஸ்ரே கருவியை கொண்டு உடலில் உள்ள உறுப்புகள் எங்கெங்கே இருக்கிறது, எந்தெந்த எலும்புகள் உடைந்திருக்கிறது என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்க்க முடியும். ஆனால் அந்த எக்ஸ்ரே கருவியினை கொண்டு நம் உடலில் உயிர் எங்கு இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடியுமா? உயிர் நம்முடைய உடலில் தான் இருக்கிறது என அனைவரும் கூறுகிறார்கள். அந்த உயிரை நம்மால் பார்க்க முடியாது. அப்படி பார்க்க முடியாமல் இருப்பதனால் நம் உடலில் உயிர் இல்லை என்று அர்த்தமா? ஒருவன் பூ எப்படி இருக்கிறது என்று கேட்டால் அந்த பூவினுடைய நிறத்தை கொண்டு அந்த பூ இப்படிதான் இருக்கும் என்று நாம் சொல்லிவிடலாம். ஆனால் ஒருவன் பூவினுடைய வாசம் எப்படி இருக்குது என்று கேட்டால் அதை நம்மால் சொல்ல முடியாது. அதை நம்மால் நுகரத்தான் முடியும். அதுபோல கடவுளை நம்மால் உணரத்தான் முடியும், அவரை கண்களால் பார்க்க முடியாது என்று thevar பெரியாருக்கு பதிலடியும் கொடுத்தார். அடுத்ததாக பெரியார் மற்றும் ஒரு மேடையில ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றால் எதற்காக இந்து சமயத்தில் இத்தனை தெய்வங்கள் என்று ஒரு கேள்வி எழுப்பினார். அதற்கு பெரியார் 1957 பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி அன்று காஞ்சிபுரத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் அதற்கு விளக்கமும் கொடுத்தார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றுதானே கூறியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது பல தெய்வங்கள் ஏன் என இன்றைய காலகட்டத்தில் சிலர் கேள்வி எழுப்புகிறார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னது யார்? அதை அறியாத சிலர் அதை சில நாஸ்திகர்கள் சொன்னதாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னது திருமூலர் அவர்கள். திருமூலர் அந்த பாடலில் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆனால் அவர் கூறியதை முழுமையாக கூறாமல் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை மட்டும் நாத்திக கும்பல் எடுத்து பரப்பி வருகிறார்கள். விருந்தினர் ஒருவர் ஒருவருடைய வீட்டுக்கு செல்கின்றார். அந்த வீட்டு உரிமையாளர் அவரை அழைத்து சென்று ஒரு புகைப்படத்தை காட்டி இது என்னுடைய தகப்பனார் என்று கூறுகிறார்.
இதன் பிறகு அடுத்த புகைப்படத்தை காட்டுகிறார். அதில் ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிறார்கள். இதுவும் என் தகப்பனார் என்று கூறுகிறார். அடுத்ததாக அடுத்த புகைப்படத்தை காட்டுகிறார். அதில் ஒருவர் ஒரு குழந்தையுடன் இருக்கிறார். அதை காட்டி இதுவும் என் தகப்பனார் என அந்த வீட்டு உரிமையாளர் கூறுகிறார். அடுத்ததாக மற்றும் ஒரு புகைப்படத்தை காட்டுகிறார். அதில் முதிர்ந்த வயதில் ஒருவரும் கல்யாண கோலத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிற புகைப்படத்தை காட்டி இதுவும் என் தகப்பனார் என அவர் கூறுகிறார். அதற்கு பின்னால் ஒரு குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருக்கும் ஒரு புகைப்படத்தை காட்டி இதுவும் என் தகப்பனார் என அவர் கூறுகிறார். இத்தனையும் பார்த்து கொண்டு வருபவன் உனக்கு எத்தனை தகப்பன் என்று கேட்கலாமா? அப்படி கேட்பவன் அவன் அறிவுடையவனா? அவர் காட்டிய முதல் படத்தில் அவருடைய தந்தை இளம் வயதில் இருக்கும்போது எடுத்த புகைப்படம். இரண்டாவது புகைப்படம் அவருடைய தந்தைக்கும் அவருடைய தாய்க்கும் திருமணமான போது எடுத்த புகைப்படம். மூன்றாவது புகைப்படம் அவர்கள் இருவருக்கும் பிறந்த குழந்தையை கையில் வைத்துக் கொண்டு எடுத்த புகைப்படம். நான்காவது புகைப்படம் இவருக்கு திருமணமான சமயத்தில் அவர் தந்தையுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம். ஐந்தாவது புகைப்படம் இவருடைய குழந்தையை அவருடைய தகப்பனார் கொஞ்சும் பொழுது எடுத்த புகைப்படம். இந்த ஐந்து படங்களில் இருப்பதும் ஒருவரே. இந்த அனைத்து புகைப்படங்களிலும் ஒரே தகப்பனார் பல காலத்தில் பல உருவங்களில் இருக்கிறார். அதுபோலதான் பரம்பொருள் ஒரே பிரம்மன். அவர் பல காலகட்டங்களில் பல அவதாரங்களை எடுக்கிறார். அதில் ஒரு ஒரு அவதாரத்தையும் நாம் நினைவு கொள்ள ஒரு ஒரு உருவம் கொடுக்கிறார்கள். இதுதான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதற்கு பொருளாகும் என்று thevar அந்த இடத்தில் பெரியாருக்கு பதிலடியும் கொடுத்தார். இப்படி இருவருக்கும் இடையே என்னதான் பல கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தாலும் பெரியார் அவர்கள் தேவரை பற்றி ஒரு சில வார்த்தைகளை புகழ்ந்தும் பேசியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, பசும்பொன் thevar தான் பாண்டிய குமாரன் என பெரியார் ஒரு சமயத்தில் தேவரை புகழ்ந்து பேசியிருப்பார். அடுத்ததாக thevar மறைவின் பொழுது பெரியார் அவருடைய இரங்கல் செய்தியும் கூறியிருப்பார். அது என்னவென்றால், தேவரை போல சுத்தமான தலைவர்கள் tamilnadu டில் மிக அரிதாகத்தான் பிறக்கிறார்கள். அவரை இழந்துவிட்டது நாடு, அவரை இனி ஈடு செய்வது கடினம் என பெரியார் தேவருடைய மறைவுக்கு இரங்கல் செய்தியும் கொடுத்திருந்தார். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல காணொலிகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.